பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவனுக்கு படிப்பு சரியாக வரவில்லை என்றால் ஆசிரியர் பெருமக்கள் சொல்லிக் கொடுங்கள் அதற்குத்தானே ஊதியம் அதுதானே உங்கள் பணி ஒரு முறை பதியவில்லை என்றால் திரும்ப மறுமுறை சொல்லிக் கொடுங்கள் மறுமுறை என்றால் மூன்றாவது முறை நான்காவது முறை சிறப்பு பயிற்சி வைத்து கூட கற்றுக் கொடுங்கள் அதை விட்டுவிட்டு ஆடு மாடு மேய்க்கத்தான் நாயக்கு என்றால் ஆடு மாடு மேய்ப்பது அவ்வளவு இழிவு அவமானம் ஆகிவிட்டதா ஆகிவிட்டதா ஆடும் மாடும் மேய்ப்பது அவமானம் அல்ல வெகுமானம் வருமானம் என்பதை உணராதவரை உன் நாடு பொருளாதாரத்தில் வளராது ஒரு மயிலை என்ன புரியல் இருக்கு உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கறிக்கடையில் போய் நின்று அரை கிலோ கறி கொடுங்கள் எலும்பில்லாத நல்ல கறியாக கொடுங்கள் நெஞ்செலும்பு கறியாக கொடுங்கள் அதை எந்த நாக்கு கேட்கிறது ஆடு மாடு எங்கள் ஆயர் குடி மேய்க்கவில்லை என்றால் கரிபால் வரும் Engel var.